எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. டேஸ் முகமும் மனித உடலுமாக தூணிலிருந்து வெளிப்பட்டார் நரசிம்மர். எந்த முகம்? சிங்க முகம். சிங்க முகம். மூன்று. மேலிருந்து கீழ். கேரள மாநிலத்தில் துவங்கும் இந்த ஆறு கர்நாடக மாநிலத்தில் காவிரியுடன் கலக்கிறது. கபினி ஆறு. க பினி கபினி ஆறு. ஒன்பது. இடமிருந்து வலம். நில் டேஸ் புறப்படு. நில் கவனி புறப்படு. கவனி. பத்து. மேலிருந்து கீழ். இந்த சிற்றுண்டியில் மெது, மசால் என இரண்டு முக்கிய பிரிவுகள் உண்டு. மெதுவடை, மசால் வடை. வா இருக்கு, டை மட்டும்தான் போடணும். ஒன்று. மேலிருந்து கீழ். கிரைண்டர் என்பதை டேஸ் இயந்திரம் எனலாம். மாவரைக்கும் இயந்திரம். மாவரைக்கும் மா வரை இக்கு இம் மாவரைக்கும் இயந்திரம். ஆறு. இடமிருந்து வலம். கடைசி நட்சத்திரம் ரேவதி. ரேவதி ரேவதி. பதினொன்று. இடமிருந்து வலம். சிறை வாழ்க்கையில் இதை இழுத்தார் வ உ சி. எதை இழுத்தார்? செக்கிழுத்தார். செக்கிழுத்த செம்மல். செ இக்கு செக்கு. பதினாறு. இடமிருந்து வலம். பங்கனப்பள்ளி, ருமானி, அல்போன்சா போன்றவை இதன் வகைகள். இதன் வகைகள் மாம்பழம். மாயும் பழையும் மாம்பழம். பதிமூன்று. மேலிருந்து கீழ். தெளிவு எதிர்ச்சொல். தெளிவுக்கு எதிர்ச்சொல் குழப்பம். குழ இப்பயும் குழப்பம். பத்தொம்போது. இடமிருந்து வலம். கடும் குற்றங்களுக்கு சிறை தண்டனையோடு சேர்த்து இதுவும் விதிக்கப்படலாம். கடும் குற்றங்கள் அபராதம். அபராதயம் அபராதம். இருபது. மேலிருந்து கீழ். எடை போட உதவும் தராசு. தராசு. இடமிருந்து வலம். இருபத்தி நான்கு. முதலாளியிடம் மிக நாணயமாக நடந்து கொள்பவரை இப்படி விவரிப்பர். விசுவாசி.
வி சு வாசி. இருபத்தி ரெண்டு மேலிருந்து கீழ். டேஸ் இஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றவர் விசுவாமித்திரர். வசிட்டர். வசிட்டர் வாயால் பிரம்ம ரிஷி தான் போடணும். வசி வசிட்டர் வாயால். இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். செல்வச் செழிப்பு எதிர்ச்சொல் வறுமை. வறுமை வறுமை மறுமை. இருபத்தி மூணு மேலிருந்து கீழ். ஒளி வாங்கி ஆங்கிலத்தில். எத்தனையோ தடவை கேட்டாங்க. மைக் my இக்கு மைக்கு. பதினெட்டு மேலிருந்து கீழ். சரியல்ல. சரியில்லைன்னா என்ன? தவறு. த வரு தவறு தப்பு எல்லாமே சொல்லலாம். இங்கே ரூ இருக்கிறதால தவறு. பதினைந்து மேலிருந்து கீழ். மடியில் டேஸ் இருந்தால்தானே வழியில் பயம். மடியில் கணம் இருந்தால்தானே வழியில் பயம். மடியில் கணம். க ந இம் கணம். பனிரெண்டு மேலிருந்து கீழ். நல்லதொரு டேஸ் பல்கலைக்கழகம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். குடும்பம். கு டு இம்பயும் குடும்பம். அப்போது பதினேழு இடமிருந்து வலம் என்ன வருது? பாசம். பாசம்னா பந்தம். ப இந்து தான் போடணும். தாயிருக்கு இம் இருக்கு பந்தம். பதினான்கு இடமிருந்து வலம். வேகமாக. வேகமாக சடுதியாக. சடுதியாக சடுதியாக. எட்டு மேலிருந்து கீழ். முதியோர் வாழ்க்கை குறித்து பாலுமகேந்திரா இயக்கிய திரைப்படம் டேஸ் ராகம். சந்தியா ராகம். ச இந்தியா சந்தியா ராகம். ஏழு இடமிருந்து வலம். பெரும் ஒளி. பெரும் ஒளி வெளிச்சம் என்ன பெரிய வெளிச்சம் பிரகாசம். பி ர காசையும் பிரகாசம். நான்கு மேலிருந்து கீழ். டேஸ் லயா மாநில தலைநகரம் ஷில்லாங். மேகாலயா மாநில தலைநகரி ஷில்லாங். மே தான் போடணும். மேகாலயா. ஐந்து மேலிருந்து கீழ். பிரணவ சொல். பிரணவ சொல் ஓம். ஓ தான் போடணும். இம் இருக்கு ஓம். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். தலைக்கணம். அவ்வளோ தலைக்கணம் ஜாஸ்தி. கர்வம். க இர் வயும் கர்வம். பத்தொம்போது மேலிருந்து கீழ். அசௌகரியம். அசௌகரியம்னா அவதி. அவதி தீ மட்டும்தான் போடணும். அவை இருக்குது, தீ தான் போடணும். அவதி. பதினாறு மேலிருந்து கீழ். ஒரு விலை உயர்ந்த சிவப்பு கல். மாணிக்கம். மா நீ கையும் மாணிக்கம். எல்லா கட்டத்தையும் ஃபில்லப் பண்ணிட்டோமா? செக் பண்ணிவிடுவோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இங்கே இடமிருந்து வலம். இருபத்தி ரெண்டு என்னது? செல்வச் செழிப்பு. ஆ வறுமை எழுதிட்டோமே. இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.